வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. சாஃப்டாக டேஸ்டியாக ராகி அப்பம் இன்ஸ்டண்ட்டாக நம்ம எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ராகி அப்பம் செய்யறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கப் ராகி மாவு எடுத்துக்கோங்க. கூடவே அரை கப் சாதம் சேர்த்துக்கோங்க. கால் கப் தேங்காய் துருவல், கூடவே ஒன்றரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் ஈஸ்ட்டு. இது கூடவே ஒரு கப் தண்ணியும் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து இந்த மாவோடு சேர்த்து கலந்துருங்க. ஆப்ப மாவு பதத்துக்கு வரா மாதிரி தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. ராகி ஆப்ப மாவை நல்லா கலந்து கொடுத்து ஒரு மூடி போட்டு ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் மூடி ஓரமாக இருக்கட்டும். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு எப்படி புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். ஒரு மணி நேரத்துலேயே நம்ம ஆப்பம் சுட்டுடலாம். நல்லா கலந்து கொடுத்துருங்க. மாவு புளிச்சு ஆப்பம் சுடுற பதத்துக்கு வந்திருக்கு. ஆப்பம் மாவை நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ ஆப்பம் சுட்டுடலாம். ஆப்ப சட்டி சூடானதும் ஒன்றரை கரண்டி மாவு ஊற்றிக்கோங்க. இப்போது மாவை ஆப்ப சட்டி எடுத்து சுழட்டி விட்டுக்கோங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வெந்ததும் ஆப்பத்தை எடுத்துடலாம். இப்போ மூடி எடுத்துருங்க. ஆப்பம் சூப்பராக வெந்து வந்திருக்கு. ஓரெல்லாம் கிறிஸ்பியாக, நடுவில் சாஃப்டாக சூப்பராக ராகி ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி அடுத்தடுத்த ஆப்பங்களை சுட்டு எடுத்துக்கலாம். இந்த ராகி ஆப்பத்துக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் பாலும் குருமாவும் சூப்பராக இருக்கும். நம்ம ராகி ஆப்பம் செய்யணும்னு நினச்சோன்னா உடனே மாவு ரெடி பண்ணி ஒரு மணி நேரத்தில் நம்ம சுட்டு எடுத்துடலாம். நீங்களும் இந்த ராகி ஆப்பத்தை ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.